G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். மிதுன ராசிக்கு இந்த ஆனி மாசம் நல்லதும் கெட்டதும் கலந்த பலன்களை தான் கொடுக்க இருக்குன்னு சொல்லணும். ஜென்ம குரு வீட்டில் இருக்கிற நேரம் ஆனாலும் ஜூலை ஆறு வரைக்கும் உங்களுக்கு திருப்திகரமான சூழல் நடக்கும். ஜூலை ஆறுக்கு மேல வேலையில பழையபடி அலைச்சல் திருச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்கள்கிட்ட நீங்க எச்சரிக்கையோட தான் பழகணும். அந்த எச்சரிக்கையை கடைபிடிச்சிக்கிறது எப்பவுமே நல்லது. அதே நேரம் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்துடைய முதல் இருபது நாள் ரொம்ப ஆதாயமான மாதமாக உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ஆலயம் தொடர்பான தொழில்கள், ஹோட்டல், அழகு நிலையங்கள் நடத்துகிறவங்க, ஆடை ஆபரண உற்பத்தி துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஆதாயமான மாதமாக விளங்குறதுக்கான வாய்ப்புகள். ரியல் எஸ்டேட்டு, கமிஷன், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்துக்க வேண்டியது அவசியம். விவசாய சம்பந்தப்பட்ட துறை மிகவும் கை கொடுக்கும். விவசாயிகளுக்கு இது நல்ல மாதம் தான் சொல்லணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கூச்சல் குழப்பம் இருக்கும். நிச்சயமா நீங்க வந்து விட்டு கொடுத்து போறது மூலியமா தான் குடும்பத்துல வந்து அமைதியை கொண்டு வர முடியும். இளைய சகோதர சகோதரிகளை கிட்ட வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் இணக்கமான போக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் புரிதல்கள் குறைவா இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறதுனால எந்த பிரச்சனையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குழந்தைகளுடைய நலன்னு பார்க்கும்போது குழந்தைகளுடைய நலன் சிறப்பாகவே இருக்கும். அவங்க சளி தொல்லையால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அது சம்பந்தப்பட்ட கவனத்தை மட்டும் நீங்கள் செலுத்த வேண்டியது அவசியம். ஒரு சில குழந்தைகள் மந்தப்போக்கினால பாதிக்கப்படலாம். தாயோடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தந்தையோடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. சந்திராஷ்டம தினங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. உங்களுக்கு பிரச்சனைகள் உங்களை தேடி வந்தாலும் கூட சில சூட்சமமான புத்தி உங்களுக்கு இந்த மாதம் செயல்படுறதுனால நிச்சயமா நீங்க அந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்கக்கூடிய சூழல்களை உங்களுடைய அறிவாற்றலாலேயே அமைச்சிக்க முடியும். அதுதான் இந்த மாதத்துடைய சிறப்பு பலனா இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் புவனேஸ்வரி அம்மன், பெருமாள், ஆஞ்சநேயர்.